நம்ம சேனல வீடியோ உங்களுக்கு மெசேஜ் வரணும் நினைச்சீங்கன்னா ரைட் போட்டோட பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் அன்று கட்டுக்கடங்காத கூட்டம் முகூர்த்த நாள் வேறு கோவிலில் வாசலில் ஒரு ஓரமாய் அமர்ந்து கோடையில் பூவை வைத்துக்கொண்டு கொண்டு வியாபாரம் செய்து கொண்டிருந்தால் அதே ஊரை சேர்ந்த கண்ணாத்தா நிச்சயிக்கப்பட்ட தன்னுடைய மகளின் திருமணம் நல்லபடியாய் நடந்து முடியுமா என்று ரொம்பவும் கவலையாய் இருந்தது கண்ணாத்தாளுக்கு கல்யாணத்திற்கு இன்னும் இருபது நாட்களே இருக்கும் நிலை பேசப்பட்ட நகையில் இன்னும் இரண்டு பவுன் வாங்க முடியவில்லை இரண்டு பவுனுக்கு எப்படியும் நாற்பத்தஞ்சாயிரமாவது வேண்டும் வாயை கட்டி வயிற்றை கட்டி ஓரளவுக்கு மற்ற ஏற்பாடுகளை செய்துவிட்டாள் ரெண்டு பவுனுக்காக கல்யாணம் நின்று விடுமோ அப்படி நின்றுவிட்டால் பெண்ணின் எதிர்காலம் என்ன ஆகுமோ அவள் கவலையோடு பூ கட்டி கொண்டு இருந்தாள் குடிகார கணவனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது சின்ன நிலம் இருந்ததை விற்று வரும் பணத்தில் ரெண்டு பவுனை வாங்கிவிடலாம் என்று இருந்தவளுக்கு அது நடக்காமல் போகவே என்ன செய்வதென்று புரியவே இல்லை அம்மா மாரியாத்தா தாயி நான் என்ன பண்ணுவேன் நீ தாண்டி எனக்கு ஒரு வழி காட்டணும் இல்லாட்டி நானும் எம்மாவளும் சாகிறத தவிர வேற வழியே இல்லை என்ன கைவிட்டடாதா ஆத்தா மனம் உருக வேண்டிக் கொண்டவளின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது கோவில் வாசலில் வந்து நின்ற காரிலிருந்து இறங்கிய இரண்டு பெண்களும் இரண்டு ஆண்களும் கண்ணாத்தாவின் பக்கத்தில் இருந்த பூக்கார பெண்ணிடம் ஒரு பெரிய பந்து பூ வாங்கினர் அப்போது ஒரு பெண்ணின் கையில் இருந்த பை ஒன்று கண்ணாத்தாவின் பூக்கூடைக்கு சற்று உயரத்தில் நின்று பூவை மறைத்தது சில நிமிடங்கள் இந்த நிலை நீடித்தது அதனால் என்ன என்று பொறுமையாக இருந்தால் பூ வாங்கியவர்கள் உள்ளே போய்விட வியாபாரத்தில் மும்முரமானால் பத்து நிமிடமாகியிருக்கும் கோவிலுக்கில் சில பேர் ஓடி வந்தார்கள் இங்கும் அங்கும் எதையோ பரபரப்பாய் தேடினார்கள் அவர்களோடு பாதுகாப்புக்கு நின்று கொண்டிருந்த காவல்துறையினரும் தேட ஆரம்பிக்க விஷயம் வெளியே வந்தது கண்ணாத்தாவின் பக்கத்தில் இருந்த பூக்காரியிடமிருந்து இருந்து பூ வாங்கி சென்றவர்கள் மகளின் கல்யாணத்திற்காக வாங்கியிருந்த நகைகளை அம்மன் திருவடிகளில் வைத்து பூஜை பூஜை செய்து வாங்கிச் செல்ல வந்ததாகவும் அதில் பதினோரு பவுன் திருமாங்கல்ய செயினை காணவில்லை என்றும் தெரிந்தது கேள்விப்பட்ட கண்ணாத்தாளுக்கு வருத்தம் தான் தங்க முடியவில்லை அம்மா அவங்கள ரொம்ப சோதிக்காதம்மா அவங்க மகளோட திருமணம் நல்லபடியா நடக்கணும் நகை யார் கையில கிடைச்சதோ அவங்க நல்ல மனசோட அதை திருப்பி கொண்டாந்து கொடுத்துடணுமா என்று மனமுருக வேண்டினாள் இன்னும் கூடையில் குறைந்த அளவே பூ இருக்க ரெண்டு முழம் பூ கொடுங்கம்மா என்று வந்து கேட்டவர்களுக்கு கூடையின் அடியில் இருந்த பூவை எடுத்து முழம்போட முனைந்தாள் கூடைக்குள் பலபலவென தங்க தாலி செயின் மின்னிக் கொண்டிருந்தது பேரதிர்ச்சி அடைந்த கண்ணாத்தாள் அதை கையில் எடுத்துக்கொண்டு தாயி தாயி மாரியாத்தா என்று கத்திக்கொண்டே கோவிலின் உள்ளே ஓடினாள் அம்மனின் முன் நின்று அழுது கதறும் அந்த இரண்டு பெண்களையும் பார்த்த மாத்திரத்தில் அவளுக்கு அடையாளம் தெரிந்து போயிற்று அம்மா அம்மா இத பாருங்க இந்தா உங்களது தானே கண்ணாத்தாவின் கையில் இருந்த செயினை பார்த்த அவர்கள் இதுதான் இதுதான் நாங்க கொண்டு வந்த தாலிச்சென் கிடைச்சிடுச்சு மகமாயி தாயே கிடைச்சிடுச்சு என்று மகிழ்ச்சியும் பரவசமும் கலந்து சொன்னார்கள் கண்ணாத்தா அந்த பெண்களிடம் செயினை ஒப்படைத்தாள் அவர்கள் கண்ணாத்தாவை வானளவாக பாராட்டினார்கள் அந்த பெண்களுடன் வந்திருந்த ஒருவர் கண்ணாத்தாலை தன் கழுத்தில் போட்டிருந்த மூன்று பவுன் செயினை கழற்றி கண்ணாத்தாவிடம் கொடுத்தார்கள் எங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுத்திருக்கான் தாயி இத வச்சுக்க உன்ன மாதிரி நல்ல மனசு உள்ளவங்க இருக்கிறதுனால தான் ஊர்ல மழையே பெய்யுது என்றார் அது வேண்டாம் என்று கண்ணாத்தா பலமுறை மறுத்தும் அவர்கள் கேட்கவே இல்லை தன் கண்ணெதிரே நடப்பதையெல்லாம் புன்சிரிப்புடன் பார்த்து கொண்டிருந்தாள் அந்த சமயபுரத்தின் நாயகி அந்த ஆயிரம் கண்ணுடையாள் கண்ணாத்தாவின் பூக்கடையில் தாலிச்செயினை விழவைத்து தன்னையே நம்பியிருக்கும் அவளது தேவையான ரெண்டு பவுனுக்கும் மேலாக மேலும் ஒரு பவுன் கிடைக்கச் செய்தவள் அவள்தானே அகிலத்தையும் அனைத்து ஜீவராசிகளையும் அரவணைத்து காத்து அருள்மழை பொழியும் சமயபுரத்தாளை நினைத்து கண்ணாத்தாளின் கண்களில் வழிந்த நீர் மறைந்தது என்னுடைய மகளின் திருமணத்திற்காக ஒரு பவுன் சேற்றே என்னுடைய கண்ணாத்தா கொடுத்து விட்டா என்று மக்கள் அனைவரிடமும் தன்னுக்கு தெரிந்தவரிடமும் கண்ணாத்தால் மன் சமயபுரத்து மாரியம்மனின் புகழை எல்லோரிடமும் பரப்பினால் இதுவே அந்த சுவாரஸ்யமான நிகழ்வு இது ஒரு அருமையான நிகழ்வு தான் நம்புறவங்க நம்பலாம் நம்பாதவங்க அவங்களுடைய இஷ்டம் என்ன பொறுத்த அளவு இந்த மாதிரியான சம்பவங்களும் இன்னமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது நான் ஏற்கனவே ஸ்ரீபெருமான் முருகன் அவருடைய ஒரு அதிசய வீடியோ ஒன்று போட்டிருப்பேன் அதாவது வாய் பேச முடியாம பிறவியிலேருந்தே வாய் பேச முடியாமல் ஒருத்தர் திடீர்னு பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் இந்த ஒரு சம்பவமும் இதுவும் பாருங்களேன் அவங்களுடைய மகளோர திருமணத்துக்கு ரெண்டு பவுன் தங்கச் இல்லை அது கிடைச்சாதான் வந்து நாங்கள் உயிர் வாழ்வோம் இல்லாட்டி சாவு போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அந்த கண்ணாத்தா அம்மாவுக்கு அப்படி உள்ள அவங்கள இவங்களுடைய அந்த செயினை அவங்களுடைய கூடையில் விழ வச்சு அதை இவங்க கொண்டு போய் கொடுக்க வச்சு அது மூலயமா மூணு பவுனே வந்து எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு பரி பரிசா கிடைக்க வச்சு இது எல்லாமே சமயபுரத்து பொறுத்த மாரியம்மனுடைய திருவருள்தான் தான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்